என் அன்பு பிள்ளையே, உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது குழந்தையே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படித்தான் நடக்கின்றாய். அதில் குறையேதும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே. நடக்கக்கூடாததெல்லாம் உன் வாழ்வில் நடந்துவிட்டது. துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போன்று அழுகின்றாய். அழாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயியே துணை, சாயியே சாஸ்வதம். இன்னும் என் நிலை இறங்கினாலும் Sai இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே, உன்னை எப்படி கைவிடுவேன் நான்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன். உன் குழந்தைகளா உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நீ சாயியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாயியை அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவா. என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னோடு எப்போதும் இருக்கும் தங்கமே. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. வாய்ப்புகள் வரும் என காத்திருக்காதே, நீயே அதை உருவாக்கு. தன் வீட்டு கதவு என்றாலும் தட்டினால் தான் திறக்கும் குழந்தையே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாக பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு. தன்னம்பிக்கை வரும். வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் என்றென்றுமே நிலைத்து நிற்கும். வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்திக் கொள்வது நமது பொறுப்பு குழந்தையே. காலம் கடந்த பின் உணர்கின்றோம், நாமும் கொஞ்சம் சுயநலமாக வாழ்ந்திருக்கலாம் என்று. வேண்டாம் தங்கமே, என் குழந்தையாகிய உனக்கு சுயநலம் எப்போதும் இருக்கக்கூடாது. நீ சாயியின் பிள்ளை. தவறுகள் மட்டும் தண்டனைக்குரிய குற்றமல்ல.
நேசிக்கும் மனதை அலட்சியம் செய்வதும் அலைக்கழிப்பதும் கூட தண்டனைக்குரிய குற்றம்தான். எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழிகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கே எல்லோரின் மனதிலும் உண்டு. அதீத அன்பும் அதிக அக்கறையும் கொண்டிருந்தால் ஒன்று ஒதுக்கப்படுவா, இல்லையேல் வெறுக்கப்படுவா. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது குழந்தையே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படும், பொய்தான் விரிவாக பேசப்படும். அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை. உன் உழைப்பும் நேரமும் தான் உன் தகுதியை தீர்மானிக்கும். எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டா இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகின்றது என்று. கலங்காதே தங்கமே, உன் saiappa என்று உனக்கு துணையிருப்பேன். என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயரத்திலேயே வைத்திரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி என்றுமே வீணாகாது குழந்தையே. உனக்கான வெற்றி நிச்சயம். கொடுப்பதற்கு இந்த Sai இருக்கையில் தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை. எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்த என் அதிசயத்தை பார். மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றப் போகின்றேன். ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். ஏன் இன்னும் கவலை கொள்கின்றாய் தங்கமே? நான் இருக்கின்றேன் என்று கூறிய பிறகும் எதற்கு இந்த மன வருத்தம்? கலங்காதே. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும் என்பதை மறந்து போகாதே. மனதில் பட்டதை சொல்லும்போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால்தான் ஆரம்பமாகின்றது. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு.
Saiappa நான் இருக்கின்றேன். எதை என்னிடம் முழு மனதுடன் பக்தி எனும் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக இருந்த இருள் இப்போது மறைந்துவிடும். மீண்டும் ஒரு முறை உன் வாழ்வில் ஒளி வீசுவேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். ஏன் உன் மனதோடு போராடிக் கொண்டிருக்கின்றா? என் ஆரத்தி பாடல்களை தினமும் கேள். உன் மனம் அமைதியடையும். என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் என்னிடம் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்? என் தங்கமே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது, உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு உன் Saiappa நான் பொறுப்பு. நீ இன்று ஒரு நல்ல பலனை அடைய வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் ஆசிர்வாதம் செய்கின்றேன். நான் தேவை என்று தேடி வந்தவருக்கு தேடி வந்து உதவி புரிவேன். நம்பிக்கையுடன் வந்தவர்களுக்கு நல்ல வழி காட்டுவேன். பொறுமையாக இருப்பவர்களுக்கு பொக்கிஷங்கள் பல அளிப்பேன். அனைத்தையும் உன் கண்முன்னே நான் நடத்தி காட்டுவேன். எதை விதைக்கின்றோமோ அது தான் முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கின்றோமோ அதுவே திரும்ப வரும். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் தங்கமே. தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்வு ஒளிமயமாகும். எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என்னை நேசி. நல்லது மட்டுமே நடக்கும். நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். உறுதியோடு இரு. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உனக்கு பக்க துணையாக நான் இருப்பேன் தங்கமே. மகிழ்ச்சியை இரவல் வாங்கக்கூடாது. இரவலாக வாங்குகின்ற எதுவும் நமக்கு மகிழ்ச்சியை தராது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்கும் சக்தி உலகில் யாருக்கும் கிடையாது. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. உன் பார்வையில் நீ தெளிவாயிரு. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் அடக்கிவிட்டு போகும் விதி. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கு தான் அன்பு பிறக்கும். ஏமாற்றும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு நாள் நாமும் ஏமாற்றப்படுவோம். இதுவே நிதர்சனம். துணிவோடு தவறு செய்துவிட்டு பணிவோடு மன்னிப்பு கேட்போரை நீ எப்போதும் நம்பிவிடாதே குழந்தையே. அது மிகச்சிறந்த துரோகமாகும். என்னை மீறி இங்கு எதுவுமே நடந்து விடாது. அதனால் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எல்லாம் நன்மையில்தான் முடியும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். பொறுமையோடு காத்திரு. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது நல்லது குழந்தையே. என் வைரமே, உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் என்னுடைய ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது குழந்தையே. இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதலை இப்போது நிறைவேற்றப் போகின்றேன். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது தங்கமே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.